வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இருக்கீங்க இதுல நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பாத்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்து ஏனா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமா கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்குரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா

அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி அடித்தனாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் இருக்கா பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சியை அழித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விஷேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாமே வழிபட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா புரட்டாசி பகவான் சரிங்களா நிறைய பேர் போயிட்டு இருக்கோம் அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் நம்மது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதாக ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதை தான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்காரு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவிலே எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மாவதாரம் சரிங்களா கூர்மாவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் ஆமை வடிவில் எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக நம்ம வளர்ச்சி எப்படி காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபடிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளால வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவான் ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன் கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி இருந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறார்

ஏறது ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார் அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றார் அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு என்ன பண்ணணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோடு வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனா இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை துன்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம் சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இப்போ இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பத்து மாசத்துல குழந்தை பிறகு அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா

இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லேயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு பண்ணா நம்ம போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்லேருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேறு எதுவும் பஸ் பிடிச்சி பஞ்சாப் வழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால் நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப்பாக தான் வரணும் சீனியாரிட்டி படியாக ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்கள் முதல்

இப்ப இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவான வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கலாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலிமா அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்று மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போகிறோம் வரதவான ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவாரம் செய்யும்போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர் பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்தது மெதுவடை கண்டிப்பாக செய்யுங்க அதுல வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்தை பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவாரம் சனிக்கிழமை காலையில பத்து அம்பதுல இருந்து பதினொன்னு முப்பது குள்ள சரிங்களா நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசித தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு ஓட்டவர் இதான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள சரிங்களா பகவானை நீங்க வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மத்தவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி குப்பையில எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்த கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்துருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதனால புரட்டாசி மாதத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்கப் போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் மேஷராசி அன்பர்கள் மேஷராசி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க சரிங்களா நிறைய பேர் கால் பண்ணி அதுக்குள்ளே அட்வான்ஸ் போக ஆரம்பிச்சிட்டீங்க நிறைய பேர் புரோட்டாசி பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க சோ புரட்டாசி மாதம் மேஷத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா துலாம்ல சஞ்சரிக்கிறார் சரிங்களா மேஷத்துல உச்சம் பெறக்கூடிய சூரிய பகவான் எங்க இருக்கிறாரு கண்ணியில் இருக்கார் சரிங்களா இந்த விஷயங்கள் நடக்கும் போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் சரிங்களா அவங்களோட விஷயங்கள் எப்படி போகும் பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்ற விஷயத்துல ரொம்ப மும்முரமா இருப்பாங்க ஒரு செய்ய வேண்டாமா இருக்கும் இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் நண்பர்கள் மூலயமா தான் நண்பர்கள் தான் இவர்கள் சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்ல நண்பர்களுக்கு சில பிரச்சனைகள் வரதுக்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு திருமணம் சார்ந்த சில விஷயங்களும் பாத்தீங்கன்னா இவளுக்கு சில தடைகளை ஏற்படுத்தும் சோ மேஷராசி நண்பர்கள் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள நண்பர்கள் யாரும் கூட அழைச்சிட்டு போக வேண்டாம் அப்படி போகாமல் இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் வந்து கை கூடக்கூடிய ஒரு வாய்ப்பில் இருக்குன்னு சொல்லலாம் ஏன்னா குரு பகவானோட பார்வையும் இருக்கு ஏழாம் பாவத்தில் அப்போ திருமணத்துக்கான காலம் போயிட்டு இருக்கு அப்போ சில விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுன்றது பாருங்க அப்போ மேஷராசி நண்பர்கள் என்ன பண்ணக்கூடாது நண்பர்கள் கூட பொண்ணு பார்க்க போகிறதோ இல்லை நிச்சயதார்த்தம் அன்னைக்கு நிச்சயதார்த்தம் கூப்பிடும் அப்படி அவங்கள கூடவே வச்சுட்டு இருக்கக்கூடாது வந்தாங்களா அப்படி உட்கார வச்சுட்டு நம்ம விஷயங்களை பார்த்தோம்னா நல்லா சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மேஷல் ஆசி அன்பர்களுக்கு சரிங்களா மேஷல் அரசி அன்பர்களுக்கு என்ன ஆகும் பார்த்திங்கன்னா ஒரு வெற்றி அப்படின்ற சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்த புரோட்டாசி மாறுதலில் இருக்குன்னு சொல்லலாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்கேஸ் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களை ட்ரை பண்ணால் கூட ஒரு சக்சஸ் கிடைக்கும் சரிங்களா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிருக்காங்கன்னா சக்ஸஸ் கிடைக்கும் எதனாலனு பார்த்திங்கன்னா வெற்றியின் அதிபதி சரிங்களா வெற்றிக்கான பாவகம் ஆறு அந்த ஆரபகம் பகம் கண்ணியில சூரிய பகவானும் இருக்காரு சரிங்களா உங்களோட முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான புத பகவானும் கண்ணிலே சஞ்சரிக்கிறார் இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்ப என்ன ஆகும் வெற்றின்றது கண்டிப்பா உறுதி இன்கேஸ் நீங்க ஒரு பாஸ்போர்ட் வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பா என்ன ஆகும் அங்கே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு கோர்ட்டு கேஸ் எதனால் நடக்குது அப்படி வச்சுக்கோங்க அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கிற சான்சஸ் உண்டு ஸோ இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அதனால நீங்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்தி உங்களோட வெற்றி எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது எந்த விஷயத்தில் நீங்கள் முடிக்கணும் தடையை உடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கான பிரச்சனைகளில் சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட பன்னெண்டாம் பாவத்தில் சனீஸ்வரன் பகவான் இருக்கார் சரிங்களா பன்னெண்டாம் பாவத்தில் சனீஸ்வரன் இருக்கிறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு

அடுத்த வெற்றிக்கு மிகவும் உதவி செய்யக்கூடிய ராகு பகவான் இருக்கார் அப்ப எப்படி இருக்கும் உங்களோட திங்கிங் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ரூபா இன்வெஸ்ட்மென்ட் பண்ணீங்கன்னா அது பத்து ரூபா வரும் ரெண்டு ரூபா வராது பத்து ரூபா வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு மேஷ ராசி அன்பர்களுக்கு உண்டு ஏன்னா ஆறாம் பாவத்திலேயும் வெற்றி இருக்கு பதினொன்றாவதுக்கான லாபத்தை பெருக்கிறதுக்கான இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு சரிங்களா அந்த விஷயங்கள் என்ன ஒரு சின்ன விஷயம் நீங்க பண்ணணும் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணனும் சரிங்களா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணனும் நீங்க செய்யறது பாத்தீங்கன்னா குலதெய்வ வழி வழிபாடு இது மறந்துட்டோம் தெரியல அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை மகாலட்சுமியை வணங்குங்க சரிங்களா மகாலட்சுமி விநாயகர் வழிபாடு குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு விநாயகரை வழிபட்டு அடுத்தது மகாலட்சுமி வழிபட்டு உங்களோட விஷயங்களை செய்யும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த தடைகள்லாம் நீங்க ஆரம்பிச்சிரும் சரிங்களா நீங்க ஒரு பிசினஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி இல்ல வெளியூர் பிரயாணங்கள் செய்யும் போதும் சரி இந்த ரெண்டு பேரும் வணங்கிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயங்கள்ல நடக்க ஆரம்பிக்கும் பட் மனசு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சஞ்சலத்தோட இருக்கும் இது கரெக்டா நடக்குமா நடக்காதா நீங்க எதை பத்தி யோசிக்கவே வேண்டாம் ஏன்னா இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கான ஒரு மாதமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம் புரட்டாசி மாதத்தை மிஸ் பண்ணாம உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு சக்சஸ்ஃபுல்லாக அடியனின் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி